அனைவருக்கும் வணக்கம். மற்றொரு காணொலி காட்சியின் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதிலே நான் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். அவ்வப்போது மின்னஞ்சல் வாயிலாகவும் அலைபேசி வாயிலாகவும் சகோதர சகோதரிகள் நம்மிடத்திலே விடுக்கக்கூடிய வினாக்களுக்கான விடையை என்னுடைய சிற்றறிவுக்கு எட்டிய வரையிலும் உங்களோடு பகிர்ந்து வருகிறேன். அந்த வகையிலே இரு தினங்களுக்கு முன்பு வினா விடுத்திருந்த ராஜ்குமார் என்கிற தம்பி மற்றும் ஒரு வினாவை விடுத்திருக்கிறார். இந்த சித்தவித்தை பயிற்சி செய்பவர்களின் மன ஓட்டத்திற்கு தகுந்தபடியாக பலன்கள் கிடைக்குமா? யார் யார் எந்த விதமான பயிற்சிகளை செய்தால் என்ன விதமான பலன்கள் கிடைக்கும் என்று விளக்கமாக ஒரு காணொளி போடுங்கள் என்று கேட்டிருந்தார். ஒரு தனிநபர் யோக கலையை கற்றுக்கொண்டால் அதனால் அந்த குடும்பத்துக்கு என்ன பலன்? அந்த குடும்பத்திலே தம்பதிகள் யோக கலையை கற்றுக்கொண்டால் அந்த குடும்பத்திற்கு என்ன பலன்? அந்த குடும்பத்திலே உள்ள அனைவரும் யோக கலையை கற்றுக்கொண்டால் அந்த ஊருக்கு என்ன பலன்? ஊரிலே உள்ள அனைவரும் யோக கலையை கற்றுக்கொண்டு விட்டால் அந்த நாட்டிற்கு என்ன பலன்? இப்படி பலவிதமான வினாக்களை ஒரு வினாவிலேயே கேட்டிருக்கிறார். இதற்கு என்ன காரணம் என்று நமக்கு விளங்கவில்லை. யோக கலையை கற்க வருபவர்கள் பலவிதமான சித்துக்களை ஆட வேண்டும், அட்டமா சித்துக்களை ஆட வேண்டும் என்று எண்ணி இந்த சித்த வித்தை என்கிற வாசியை பழக வருகிறார்களா? அப்படி பழகியவர்கள் யாருக்காவது அஷ்டமா சித்துக்கள் கிடைத்திருக்கின்றனவா? இதன் உண்மையான பலன்தான் என்ன என்பதாகவும் கேட்டிருக்கிறார். உண்மையிலேயே அவர் கேட்பது இந்த சித்த வித்தையால் தனிநபருக்கு பலனா அல்லது சித்த வித்தையை பழகினால் இந்த உலகத்திற்கு பலனா என்று சொல்லுங்கள் என்று கேட்பதாகவே கொள்ள வேண்டும். காரணம், அவரை பொறுத்தவரையிலும் இந்த சித்த வித்தையை எவ்வாறு புரிந்திருக்கிறார் என்பது நமக்கு தெரியவில்லை. சித்தவித்தை பயிற்சியின் மூலமாக பெறப்படக்கூடிய ஞானங்கள் என்னென்ன என்பதை பற்றி அறிந்து கொள்ள அவர் விரும்புகிறார் என்றே நாம் கருத வேண்டியிருக்கிறது. எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் பழக வேண்டியதுதான் வாசி என்கிற சித்த வித்தை. இது பற்றியதான நல்ல விளக்கங்களை அஷ்டவக்ர கீதை என்கிற நூலிலே அஷ்டவக்ர முனிவர் ஜனகருக்கு சொன்ன விளக்கத்தின் மூலமாக நாம் நன்கு அறிந்திருக்கிறோம். தமிழிலேயும் இது போன்ற ஒரு சொல்லாடல் உண்டு. ஆசை அருமின்கள், ஆசை அருமின்கள், ஈசனோடாயினும் ஆசை அருமின்கள் என்பதே. பலனை எதிர்பார்த்து செய்யக்கூடிய எந்த ஒரு காரியமும் முழுமை பெறாது.
பகவான் கிருஷ்ணரும் கீதையில் இதைத்தான் சொன்னார். கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே, பலன் எங்கும் செல்லாது, அது நிச்சயம் உன்னை தேடி வந்தே தீரும் என்று சொல்லியிருந்தார். இதன் பொருள் காரியத்தை மட்டும் செய்ய வேண்டும், அதற்கான ஊதியத்தை பெற முயலக்கூடாது என்பது அல்ல. அதற்கான பலன் நம்மை விட்டு நீங்காது, நிச்சயம் நமக்கு கிடைக்கும் என்பதே. ஒரு விதையை மண்ணிலே போட்டோம், அது செடியாயிற்று. அந்த செடியை சரியாக வேலி கட்டி பராமரித்து தண்ணீர் பாய்ச்சி வந்தோம். செடி மரமானது, பூத்தது, காய்த்தது, கனிந்தது. நாம் வேண்டாம் என்று சொன்னாலும் அது பூப்பதும் காய்ப்பதும் கனிவதும் நடவாமல் போகாது. ஐயோ, நான் செடி வைத்து இத்தனை நாட்கள் ஆகிவிட்டதே, இன்னமும் அது பலன் கொடுக்கவில்லையே என்று கருதினால் அந்த பக்குவம் வரும் வரையிலும் அது பலன் கொடுக்காது. மனிதர்களையும் இப்படியே வகைப்படுத்தி பார்க்கலாம். ஒரு நான்கு அல்லது ஐந்து வயது சிறுமி கர்ப்பவதியாக முடியுமா? அந்த பெண் பருவமடைந்து கருப்பை நல்ல வளர்ச்சி பெற்று உடல் உறுப்புகள் வளர்ச்சி பெற்று தான் ஈன்றெடுக்கக்கூடிய குழந்தைக்கு பால் ஊட்டுவதற்காக மார்பகங்கள் வளர்ச்சி அடைந்து முழுமை பெற்று புஷ்பவதியான பிறகு சில நாட்களுக்கு பிறகு கருமுட்டை வளர்ச்சி என்பது ஏற்படும் போது தக்கதொரு ஆடவனோடு கலவியிலே இணைந்திருக்கும் போதுதான் குழந்தை பிறக்கும். பிறந்து நான்கு வயதான குழந்தைக்கு தாய்மை பாக்கியம் கிடைத்து விடுமா என்று கேட்டால் அது தவறாகி போகும். சரி, சகோதரர் கேட்ட கேள்விக்கு ஒருவாறு விடை இருக்க முயற்சி செய்வோம். ஒரு குடும்பத்திலே ஒருவர் யோக கலையை கற்கிறார், வாசி பயில்கிறார். அவர் குடும்பத்திலே உள்ள மற்றவர்கள் வாசி பழகவில்லை. என்ன நடக்கும்? எண்ணிக்கை அதிகமாக தீய வெப்பம் அடைந்திருக்கக்கூடியவர்கள் குடும்பத்திலே அதிகம் இருக்கிறார்கள். இவர் ஒருவர் மட்டும் சுத்த வெப்பத்தை தேகத்திலே உருவாக்கி கொண்டிருக்கிறார். அசுத்த வெப்பத்தை கொண்டிருக்கக்கூடியவர்கள் சமைக்கக்கூடிய உணவுகளை உட்கொள்வது, அவர்களோடு இணைந்து வாழ்வது, இப்படி இருக்கும்போது இவர் திரட்டிய சுத்த வெப்பமும் அங்கே அவிந்து நாசமாகி போகும், பயனற்றதாகி போகும். கணவன் மனைவி இருவரும் இணைந்து யோக கலை பயில்கிறார்கள். இருவர் உடலிலும் சுத்த வெப்பம் என்பது இருக்கும். இப்போது இந்த இருவரும் அருகருகாக இருக்கும் போது எந்த விதமான வெப்ப மாறுபாடும் ஏற்படாது. இருவரும் சமமான யோக வெப்பத்தை கொண்டிருப்பார்கள். அவர்களுடைய குழந்தைகள் யோக கலையை கற்றிருக்கவில்லை. அவர்கள் அருகாமையில் செல்லும் போதும் காரியங்கள் ஆற்றும் போதும் இவர்களுடைய சுத்த உஷ்ணத்திற்கான தடை ஏற்படத்தான் செய்யும்.
குடும்பத்தில் உள்ள மற்றவர்கள் யோக கலையில் இல்லாத போது அவர்கள் தொட்டு கொடுத்த உணவை உண்டாலும், அவர்கள் கையால் கொடுத்த தண்ணீரை அருந்தினாலும், அவர்களோடு தொட்டு உறவாடி இருந்தாலும் தேக நலனுக்கு ஊறு விளைவிக்கத்தான் செய்யும். அன்றைய நாளிலே நம்முடைய முன்னோர்கள் கொலைக்காரியங்கள் செய்பவர்களை தீண்டக்கூடாது, அவர்கள் அசுத்த வெப்பத்தை கொண்டிருக்கிறார்கள் என்பதை புரிந்து அவர்களை விட்டு நீங்கி இருந்தார்கள். யோகக்கலையை பயிலக்கூடிய ஒருவர் யோகக்கலை பயிலாத ஒருவரை தொட்டு அணைத்து இருக்கக்கூடாது. அது அவருக்கு தீம்பை உண்டாக்கும். இருவருடைய உடலில் இருக்கக்கூடிய வெப்பத்திலே அசுத்த வெப்பம் கொண்டிருப்பவருடைய தேகத்தை தொடும்போது சுத்த வெப்பம் கொண்டிருப்பவருடைய தேகத்திலே கெட்ட விளைவுகள் ஏற்படும். காரணம் யாதென்றால் யோகக்கலை பயிலக்கூடியவருடைய உடல் மென்மையான தேகமாக மாற ஆரம்பித்திருக்கும். ஆங்கிலத்திலே சொல்வதென்றால் சென்சிட்டிவ் பாடியாக மாறியிருக்கும். அணுக்க தேகமாக மாறத் தொடங்கியிருக்கும். திரு அருட்பிரகாச வள்ளலார் அணுக்க தேகத்தை பெற்றிருந்த காரணத்தால் அருகாமையிலே யாராவது சத்தம் போட்டு பேசினால் அவருக்கு உடல் திடுக்கிடும், அதிர்ந்து போவார். பெருத்த ஓசைகள் அவருக்கு சகிக்காது. அதிக வெப்பமோ, அதிக குளிரோ, அதிக ஓசையோ, அதிக ஒளியோ இவை எல்லாமே யோகக்கலை பயிலக்கூடியவர்களுக்கு தீம்பான விளைவுகளை ஏற்படுத்திவிடக்கூடும். காரணம், இவர் மென்மையான தேகத்தை பெற்றுவிட்டார். இது காரணமாகவே ஒரு குடும்பத்திலே அனைவரும் யோகக்கலையில் இருக்க வேண்டியது அவசியமாகிறது என்பதை ஞானபிதா அருளி செய்தார்கள். சரி, ஒரு குடும்பத்திலே இருக்கின்ற அனைவரும் யோகக்கலை கற்றாகிவிட்டது. இப்போது என்ன நடக்கும்? விளக்கை ஏற்றி வைத்து விட்டால் விட்டில் பூச்சிகள் விளக்கிலே வந்து விழத்தான் செய்யும். ஒரு குடும்பத்திலே இருக்கக்கூடிய அனைவருமே சுத்த உஷ்ணத்தை பெற்று யோகக்கலையை பழக ஆரம்பித்து விட்டால் சுற்றிலும் இருப்பவர்களுக்கு இவர்களுடைய யோக அலைகள் காரணமாக அதிர்வுகள் பாதிப்புகளை கொடுக்கும். காரணம் இல்லாமல் இவர்களிடம் சண்டைக்கு வருவார்கள், பலதரப்பட்ட பிரச்சனைகளை செய்வார்கள். காய்த்த மரம் கல்லடிபடும் அல்லவா, அதுபோல பற்பல இடர்பாடுகளை, துன்பங்களை சந்திக்க வேண்டியது இருக்கும். அக்கம் பக்கத்தில் இருக்கிற அனைவருமே யோகக்கலை கற்றவர்களாக இருந்து விட்டார்கள் என்று வைத்துக் கொள்வோம். அந்த வீதியில் இருப்பவர்களுக்கு எந்த விதமான கெடுபலன்களும் ஏற்படாது. இது காரணமாகவே யோகக்கலையை கற்று அல்லது யோகக்கலை சார்ந்த துறைகளிலே பணி செய்து கொண்டிருக்கக்கூடியவர்கள், குறிப்பாக பிராமணர்கள், அக்ரகாரம் என்கிற ஒரு பகுதியை உருவாக்கி அங்கே இது போன்ற யோக வாழ்க்கை வாழ்பவர்கள் எல்லாம் இணைந்திருந்து வாழ்ந்தார்கள். ரிஷிகள் ரிஷிகுமார்களோடு ஆசிரமங்களை அமைத்து வாழ்ந்தார்கள். சாமானியர்களோடு அவர்கள் கலந்து வாழ்ந்திருக்கவில்லை. இதை மேலோட்டமாக பார்ப்பவர்களுக்கு இவர்கள் மற்றவர்களை தீண்டாமையிலே விலக்கி வைக்கிறார்கள் என்று சொல்ல தோன்றும். காரணம் அது அல்ல.
நாம் சொல்கிறோம், எந்த ஜாதி, எந்த மதம், எந்த இனத்தை சார்ந்தவராக இருந்தாலும் ஜீவகாருண்ய ஒழுக்கம் பேணி கொல்லாமை என்கிற விரதத்தை பூண்டு நன்னெறி உண்டு சகல உயிர்களையும் சமமாக பாவிக்கக்கூடிய ஒருவர் அவரைப் போல இருக்கக்கூடிய மற்றவரோடு கலந்து வாழும் போது எவ்விதமான தீம்பும் ஏற்படாது. எல்லோரும் நல்லவர்களாக மாறிவிட்டால் அதன் பிறகு கர்ம வினைகளுக்கு அங்கே வேலை இல்லாமல் ஆகிவிடுகிறது. ஒரு ஊர் முழுவதும் இப்படிப்பட்ட யோகக்கலை கொண்டதாக மாறியிருந்தால் அங்கே தர்மம் நிலைத்திருக்கும். இப்படிப்பட்ட ஒரு ஊர், ஒரு நாடு இருந்ததா? இந்த வினா வரக்கூடும். ஆம், இருந்தது. பரதகண்டம் இப்படிப்பட்ட நிலையிலேயே இருந்தது. நான்கு யுகங்களிலும் இது மெல்ல மெல்ல நசித்து போயிற்று. அந்த நான்கு யுகங்கள் என்னென்ன? கிருதயுகம், தர்ம தேவதை நான்கு கால்களிலே நின்றது என்று சொல்லப்படுகிறது. திரேதாயுகம் தர்ம தேவதைக்கு மூன்று கால். துவாபர யுகம் தர்ம தேவதைக்கு இரண்டு கால். கலியுகம் தர்ம தேவதைக்கு ஒரே கால் என்று சொல்லப்படுகிறது. அந்நாட்களிலே பரதகண்டம் முழுவதும் ஞானத்தை பெரிய அளவிலே கொண்டு வாழ்ந்திருந்தார்கள். அது காரணமாக தர்மம் நிலைத்திருந்தது. பருவமழைகள் குறித்த காலத்திலே பொழிந்தன. தர்மம் நிலை பெற்று வாழ்ந்தது. அரசாட்சி செய்த மன்னர்களும் அறம் வழுவாது வாழ்ந்தார்கள். மாதம் மூன்று மழை தவறாமல் பெய்தது. ஆலயங்கள் உருவாக்கப்பட்டன. யோகிகள் ஆங்காங்கே குடியமர்த்தப்பட்டார்கள். சாது சம்ரக்ஷணா என்று சொல்லக்கூடிய யோகிகளை பேணி பாதுகாக்கக்கூடிய காரியங்களை சாமானிய மக்கள் செய்து கொண்டிருந்தார்கள். தேசம் செழிப்பாக இருந்தது. இது ஒன்றும் கட்டுக்கதை அல்ல. புராண இதிகாசங்களிலே நாம் அறிந்திருந்தது. இப்போது அதிமேதாவித்தனமான ஒரு வினாவும் வரும். நீங்கள் சொல்வதைப் போல கிருதயுகம், திரேதாயுகம், துவாபர யுகத்திலே நல்லவர்கள் அதிகம் இருந்திருந்தால் திரேதாயுகத்திலே ராமனின் மனைவியை ராவணன் ஏன் கவர்ந்து சென்றான்? ராமராவண யுத்தம் ஏன் ஏற்பட்டது? துவாபர யுகத்திலே ஒழுக்கம் வாழ்ந்திருந்தால் அப்போது சண்டை சச்சரவுகள் ஏன் ஏற்பட்டன என்று கேட்க தோன்றும். கிருதயுகத்திலே இது போன்ற நிலைகள் பெருமளவு இல்லை. ஆங்காங்கே சிற்சில பூசல்கள் இருந்தன. மகாபாரதம், ராமாயணம் ஆகியவற்றிலே நடந்த இந்த யுத்தங்கள் எல்லாம் தனிப்பட்ட இரண்டு குடும்பத்திற்கு, தனிப்பட்ட இரண்டு நபர்களுக்கு இடையிலே ஏற்பட்ட பிரச்சனை காரணமாக மற்றவர்கள் பலிகடாக்கப்பட்டார்கள். இதை சரியாக கற்றறிந்த ஞானிகள் சொல்லும் போது, பூமியிலே மக்கட்பெருக்கம் ஏற்பட்டு தாங்க உண்ணாத நிலை ஏற்படும் போது இயற்கை இது போன்ற மனப்பிறழ்வுகளை மனிதர்களுக்கு உருவாக்கி யுத்தங்களை உருவாக்கி அந்த யுத்தங்கள் மூலமாக மனித இனத்தை அழிக்கக்கூடிய காரியத்தை செய்தது என்று சொல்லுவார்கள்.
கிருதயுகம், திரேதாயுகம், துவாபர யுகம் ஆகிய யுகங்களிலே எல்லாம் மிகப்பெரிய யுத்தங்கள் ஏற்பட்டதற்கு பிறகு சிறிது காலத்திலேயே அந்த யுகம் முடிவுக்கு வந்துவிட்டது. துவாபர யுகம் என்பது யுத்தங்கள் காரணமாக பற்பல உயிர் சேதங்கள் ஏற்பட்டு முடிந்தான பிறகு கலியுகம் பிறக்கப் போகிறது, நான் போகிறேன் என்று சொல்லி பகவான் கிருஷ்ணர் கிளம்பி சென்றதை பற்றி சொல்லுகிறது. என்றால் அந்த யுகத்திலே இருந்த முழுமையான காலத்திற்கும் இப்படிப்பட்ட காரியங்கள் நடந்திருக்கவில்லை. யுகம் முடிய போகின்ற அந்த கடைசி கட்டத்திலேதான் யுத்தங்கள் நடந்தன. மிகப்பெரிய உயிர் பலிகள் ஏற்பட்டன. யுத்தங்கள் அதிகரிக்கின்றன என்றால் யுகம் முடிய போகிறது என்பது பொருள். உண்மையான ஞானத்தை கொண்டிருந்தவர்கள் அதிகமாக வாழ்ந்திருந்த காரணத்தால் தான் பரதகண்டத்தை ஞான பூமி என்று அழைத்தார்கள். நாம் கேள்விப்பட்ட ஒரு கருத்து, ஒரு முறை முகமது நபிகள் தன்னுடைய வீட்டின் முன்புறமாக தனது மேலங்கியை கழற்றிவிட்டு இரண்டு கைகளையும் பக்கவாட்டிலே விரித்தபடியாக கண்களை மூடியபடி நின்றிருந்தார். ஏன் இப்படி நிற்கிறீர்கள் என்று கேட்டபோது, பாரத நாட்டிலிருந்து ஞானக்காற்று வந்து கொண்டிருக்கிறது, அதை சுவாசித்துக் கொண்டிருக்கிறேன் என்று அவர் பதில் சொன்னதாக ஒரு சொற்பொழிவாளர் சொல்லி நான் கேட்டிருக்கிறேன். என்றால் ஞானிகள் பரத கண்டத்தை ஞானத்தின் வேறாக தாய்நிலமாக கருதியிருந்தார்கள் என்பது உறுதியாகிறது. இயேசுபிரான் பரதகண்டத்திற்கு வந்து ஞானத்தை கற்றுச் சென்றார் என்பதான குறிப்புகளும் இருக்கின்றன. திபெத்திய லாமாக்களிடம் வண்ண மருத்துவம் கற்றார். பாரத நாட்டு ரிஷிகளிடத்திலே யோக கலைகளை கற்றார் என்பதாக எல்லாம் ஆய்வாளர்கள் சொல்லுகிறார்கள். அப்படி பார்க்கும்போது உலகத்திற்கே ஞான வெளிச்சத்தை பாய்ச்சிய தேசம் என்று ஒன்று இருந்தது, அது நம்முடைய பாரத தேசம்தான் என்று சொல்லிக் கொள்வதிலே பெருமை இருக்கிறது. ஆனால் அந்த பெருமை அரைக்காசு பெறாதபடியாக இப்போது மாறியிருக்கிறது. அராஜகம் தழைத்திருக்கிறது. ஞானபூமி என்று வர்ணிக்கப்பட்ட பரதகண்டம் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, அடாத செயல்கள், இப்படி பற்பல குற்றங்கள் நடக்கக்கூடிய பூமியாக மாறிக்கொண்டிருப்பது வேதனை தருகிறது. யுகம் முடிய போகிறதா, உலகம் அழியப் போகிறதா என்றெல்லாம் ஞானிகள் நற்கருத்தை சிந்திக்கக்கூடியவர்கள் பேசிக் கொண்டிருக்கும் நிலை ஏற்பட்டுவிட்டது. அந்த அளவிற்கு தாங்க முடியாதபடியாக அராஜகம் இப்போது பெருகி இருக்கிறதை பார்க்க முடிகிறது. சகோதரர் கேட்ட கேள்விக்கான பதில் இங்கே வந்துவிட்டது என்று கருதுகிறேன். எல்லோரும் நல்லவர்களாக மாறிவிட்டால் இந்த உலகத்திலே துன்பத்திற்கு வேலையில்லை. எல்லா சீவராசிகளும் தத்தமது வாழ்க்கையை தத்தமது போக்கிலே வாழ்ந்தபடியாக பயணிக்கும்.
அக்கிரமம் அதிகரித்து பாவங்கள் அதிகரித்த போது துன்பங்கள் ஏற்படத்தான் செய்யும், உயிர் பலிகள் ஏற்படத்தான் செய்யும். மற்றதை பற்றி சிந்தித்துக் கொள்ளாமல் தனி மனிதன் தன் அளவிலே திருந்தி நல்லவனாக மாற வேண்டும் என்பதே பொதுவான கூற்று. மற்றவர்களை பற்றி சிந்திக்க வேண்டாம். நீங்கள் முதலிலே மாறுங்கள். உங்களுடைய பாதையை நல்லபடியாக மாற்றிக்கொள்ளுங்கள். உங்கள் குடும்பத்தை மாற்றுங்கள். தனி மனிதன் தெரிந்துவிட்டால் மெல்ல மெல்ல தேசம் திருந்திவிடும். மாற்றம் உங்களிலே இருந்து முதலாவதாக தொடங்கட்டும். கால ஓட்டத்திலே யார் எப்படி மாற வேண்டும் என்பதை பராபரம் தீர்மானிக்கும். யுகத்தின் முடிவா, யுகத்தின் சிறிய தடுமாற்றமா, இவற்றையெல்லாம் பராபரமே தீர்மானிக்கும். நல்லது சகோதர சகோதரிகளே, மீண்டும் மற்றும் ஒரு பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.